இந்த வீடியோல திருவோணம் நட்சத்திரத்தை பத்தி பார்க்க போறோம். இது மகரம் ராசிக்கு உட்பட்ட நட்சத்திரம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஜி, ஜே, ஜோ, கா போன்ற எழுத்துக்களின் வரிசையில் பெயர் இருக்கும். இந்த நட்சத்திரத்தின் அதிபதி சந்திரன். சின்னம் அம்பு. இது கவனம், இலக்கு, வெற்றி அடையும் மனநிலை என்பதை குறிக்கிறது. இவர்கள் தங்கள் இலக்கை அடையாமல் விடமாட்டார்கள். அம்பு போல் நேராக, திசை மாறாமல், சிந்தனைக்கும் செயலுக்கும் ஒழுங்கு இருக்கும். இவர்கள் பிறப்பிலிருந்தே அறிவு, கலையும் ஆன்மீக சிந்தனையும் உடையவர்கள். எந்த விஷயத்திலும் அமைதி, பொறுமை, நிதானம் காட்டுவார்கள். தங்கள் அறிவும் திட்டமிட்ட முயற்சியாலும் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவார்கள். வாழ்க்கையின் ஆரம்பத்தில் சின்ன சவால்கள் இருந்தாலும் பின்னாளில் செல்வம், மரியாதை, சமூகத்தில் உயர்ந்த இடம் கிடைக்கும். இசை, கல்வி, ஆன்மீகம் போன்ற துறைகளில் நல்ல வெற்றி பெறுவார்கள். பிறருக்கு உதவுவதும் நல்ல மனம் காட்டுவதும் இவர்களுடைய சிறப்பு. உறவுகளில் அன்பும் நல்லிணக்கமும் வைத்திருப்பவர்கள். சில நேரங்களில் அதிக உணர்ச்சிவசப்படுவது இவர்களுக்கு சிரமம் தரலாம். இவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நட்சத்திரம் விசாகம். நீங்க திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்து இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் இதுபோல ஜோதிட வீடியோக்கள் வேண்டும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.